வணக்கம். இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் அப்படி ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தேன். கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு அனுப்பிரியா அப்படின்ட்டு அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டதா பார்த்தேன். என்னன்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி ஐநூறுரூபா அவங்க காலேஜில் காணோம். அதை வந்து விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை மட்டும் ஆறு மணி நேரம் விசாரித்தாங்க. மீதி மாணவர்களை ஒரு மணி நேரம் விசாரிச்சுட்டு அனுப்பிட்டாங்க. அஞ்சாவது மாடியிலேருந்து அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணி விழுந்துருச்சு அப்படின்ட்டு. பணம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது இப்போதைக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. இந்த காலகட்டத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. இருந்தாலும் அதை வந்து அந்த பொண்ணு எடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஆறு மணி நேரம் அந்த இன்வெஸ்டிகேஷன் அவங்க பண்ணியிருக்கிறாங்க, விசாரிச்சிருக்காங்க. ஆனால் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதுக்கு மூணு மணி நேரம்னு எனக்கு தெரியல. இன்னொன்று வந்து மாணவிகள் மாணவர்கள் முன்னாடி அவங்க வந்து கேட்டிருக்காங்க அந்த பொண்ணு வந்து எடுத்திருக்கு அப்படின்ட்டு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே, ஒரு குழந்தை தப்பு பண்ணுற தப்பு பண்ணுறதுன்றது மனிதனோட இயல்பு. அதை யாராலையும் வந்து தடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதுலேருந்து நம்ம திருந்தி வாழ ட்ரை பண்ணணும், அவ்வளோதானே தவிர யாருமே தப்பு பண்ணாமல் அப்படியே உத்தமர்களாக இருக்க முடியும் அப்படின்றது இல்லாவே இல்லாத ஒரு விஷயம். இந்த பொண்ணு வந்து எடுத்துச்சா எடுக்கலையான்றது யாருக்குமே தெரியல. ஒரு குழந்தைய நம்ம வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து தனியாக கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். அதை வந்து மாணவர்கள் முன்னாடி கூப்பிட்டு விசாரிக்கிறது அப்படின்றது ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நாம் பார்த்துருக்கோம். குழந்தைங்க சூசைட் பண்ணிக்கிறது, குழந்தைங்க வந்து தவறான முடிவுகளுக்கு போகிறது அப்படின்ட்டு மன ரீதியான சைக்காலஜியெல்லாம் படிச்சுட்டு தான் நம்ம வந்திருக்கோம். அப்படின்னும் போது ஒரு குழந்தை தப்பு பண்ணுச்சு அப்படின்னா அதை வந்து அரட்டி உருட்டி கேட்கலாம், நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் தனியாக கூப்பிட்டு கேட்கணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ்லேயே நமக்கு தெரியும் இவங்க செஞ்சுருப்பாங்க, இவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் விசாரித்து அந்த குழந்தை வந்து அவமானம் தாங்காமல் மேலேருந்து கீழே விழுந்து இறந்துருக்கு அப்படின்றது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நம்ம டீச்சர்ஸ், நிர்வாகத்தில் இருக்கிறவங்க, இல்லை யாராக இருந்தாலும், விசாரிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயந்தான், குழந்தைங்கள வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள மற்றவர்கள் முன்னாடி வச்சு விசாரிக்காதீங்க, தண்டனை கொடுக்காதீங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குழந்தைய இன்னொரு குழந்தைய விட்டு பனிஷ் பண்ண சொல்லாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் ரொம்ப ஹெட்டிக்கான சில விஷயங்கள் நடந்துருது. ஒரு இடத்துல இன்னொரு ஒரு தோழிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு காலத்தில் ஆண் குழந்தைகள்லாம் வந்து பாத்ரூம், கேர்ள்ஸ் பாத்ரூமை எட்டி பார்க்குறதெல்லாம் அப்போல்லாம் சகஜம். இப்போவும் அது சில ஸ்கூல்ஸ்லலாம் இருக்கலாம். அந்த மாதிரி நடந்து ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா, அந்த மாதிரி இந்த பையன் பண்ணுறான், எங்களை வந்து தொ தொடுறான், ஓடி பிடிச்சி விளையாடும் போது தேவையில்லாத இடத்துல தொடுறான் அப்படின்ட்டு. எந்த கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது நாலாவது அந்த மாதிரி கிளாஸில். உடனே அந்த ஹெச்எம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூப்பிட்டு அந்த பொண்ணுங்களை வச்சு அந்த பையனை அடிக்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. இது இப்போ நடக்கலை அப்படின்னா கூட ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் பெண் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. ஒரு குழந்தைய விட்டு அந்த நினச்சிருந்தா அப்போல்லாம் அடிக்கிறதுன்றது சர்வசாதாரணமாகவே நடக்கும். மாணவ மாணவிகளை வந்து நாங்கள் அப்படி தான் திருத்துவோம் டீச்சர்ஸு. இப்போ தான் அடிக்கக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது அடியெல்லாம் வெளுப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து கொண்டு வந்து சேர்க்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணை மட்டும் விட்டுருங்க, மொத்தத்தையும் உரிச்சு உப்பு கண்டம் தடவிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆனால் இப்போல்லாம் வந்து அடிக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அன்பாக கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சில அசம்பாவிதங்களை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ குழந்தைகளை எக்காரணத்தை கொண்டும் யார் முன்னாடியும் வந்து தண்டனைக்குட்படுத்துகிற மாதிரியோ இல்லை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற மாதிரியோ ஹார்ஷாவோ பேசாதீங்க. இப்போ இருக்கிற மனநிலைமை வந்து மாணவ மாணவிகளை வந்து ரொம்பவே பக்குவப்பட்ட நிலைமையில இல்லை. அவங்கெல்லாம் டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.